أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இருபத்தி எட்டு வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நான்கு வசனங்களில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது ஜின்கள் அவைகளை செவிமடுத்து அவைகளும் மாறி பின்பு தங்களுடைய கூட்டத்தார்களிடத்தில் சென்று நேர்வழியையும் எச்சரிக்கை பற்றியும் பேசியதை அல்லாஹு தாலா இந்த நான்கு வசனங்களில் குறிப்பிடுகின்றான். இதை பற்றித்தான் இரண்டு நாட்களாக நாம் பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ், இந்த இரண்டு ஹதீஸையும் வைத்து இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த செய்திகளை காணும்போது ஜின்கள் முதன் முதலாக இப்போதுதான் குர்ஆனை செவிமடுத்தது போல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இதற்கு முன்னால் ஜின்னுடைய எந்த தொடர்பும் இல்லை. இந்த முறையும் முதல் முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களை பார்க்கவும் இல்லை, அவர்களோடு பேசவும் இல்லை. அவர்கள் குர்ஆன் ஓதுவதை செவிமடுத்தது நபி அவர்களுக்கு தெரியவும் இல்லை. ஜின்கள் சென்று அவைகளுடைய கூட்டத்தார்களிடத்தில் பேசிய பின்பு அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்த பின்பே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்கிறார்கள். பின்பு அடுத்தடுத்த முறைகளில் இது அப்படியே மாற்றம் நடந்தது என்பதை இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆமிர் பின் ஷராஹில் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் அல்கமா ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்டேன். அல்கமா ரஹிமஹுல்லா அவர்களும் ஆமிர் பின் ஷராஹில் ரஹிமஹுல்லா அவர்களும் இருவர்களும் தாபிஅகள். நான் கேட்டேன், ஜின்களுடைய இரவில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்களா என்று நான் கேட்டேன். அப்போது அல்கமா ரஹிமஹுல்லா அவர்கள் பதில் கூறினார்கள், இல்லை, ஆனால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி செய்தி அறிவித்தார்கள், நாங்கள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவில் இருந்தோம்.
திடீரென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. நாங்கள் அங்கும் இங்குமாக தேடி பார்த்தோம், எங்கும் கிடைக்கவில்லை. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜின்கள் வந்து தூக்கி சென்றிருக்குமோ நாங்கள் அஞ்சினோம், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்மமாக கொல்லப்பட்டிருப்பார்களோ என்று நாங்கள் அஞ்சினோம். ஏன்னா அந்த நேரத்தில் ஹாட்டா இருந்த நியூஸ் இது ரெண்டு தான். ஒன்று, மக்கமா நகரத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருந்தது தாயிஃப் நகரத்திற்கு பின்னால். மற்றொன்று, தாயிஃப் நகரத்திற்கு சென்று வரும்போது ஜின்கள் செவிமடுத்தது என்ற செய்தி வஹியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்போ இந்த இரண்டு செய்திகள் சஹாபாக்களுக்கு தெரிந்திருந்ததினால் இந்த ரெண்டை கண்டு பயந்தார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்று மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருப்பார்களோ அல்லது ஜின்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி கொண்டு போயிருக்குமோ என்று நாங்கள் அஞ்சினோம். இரவு முழுக்க தேடியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. பின்பு ஒரு மாதிரியாக கவலையாக அன்றைய இரவை கழித்தோம். ஃபஜர் தொழுகையை தொழுததற்கு பின்னால் நாங்கள் பார்த்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகைக்கு செல்லும் வழியிலிருந்து தன்னந்தனியாக இறங்கி வந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்டோம். அப்போது நாங்கள் எல்லாம் வேகமாக ஓடி சென்று, அல்லாஹ்வின் தூதரே, எங்கே சென்றீர்கள்? எங்களை விட்டுவிட்டு உங்களை காணவில்லை. இரவெல்லாம் நாங்கள் கவலையில் கழித்தோம், இரவெல்லாம் நாங்கள் தவித்து விட்டோம், உங்களுக்கு இன்னென்ன மாதிரி ஆகியிருக்குமோ என்று நாங்கள் அஞ்சினோம் என்று நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் கூறினார்கள், நேற்று இரவு ஜின்களுடைய அழைப்பாளர்களில் ஒருவர் என்னிடத்திலே வந்தார். எங்களுக்கு குர்ஆனை நீங்கள் ஓதி காண்பிக்க வேண்டும், எல்லோரும் அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று என்னை அழைத்தார். நானும் அவரோடு ஹிரா மலைக்கு குகைக்கு சென்றேன். அவர்களுக்காக நான் குர்ஆனை ஓதி காட்டினேன். அவர்கள் செவிமடுத்தார்கள். பின்பு எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு எது என்று என்னிடத்தில் அவர்களுடைய சந்தேகத்தை கேட்டார்கள். அல்லாஹின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட ஒவ்வொரு பிராணியினுடைய எலும்பும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுதான் என்று நான் பதில் கூறிவிட்டு, அந்த எலும்புகளை நீங்கள் எடுக்கும் போது அல்லாஹு தஆலா அதில் இறைச்சியை உங்களுக்கு நிறைவானதாக தருவான் என்று பதிலளித்தேன். பின்பு ஒவ்வொரு கெட்டி சாணமும் உங்களுடைய வாகனங்களுக்கு தீவனமாகும் என்று நான் பதிலளித்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நாம் சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகள், இந்த எலும்புகள் எப்போது ஹலாலான முறையில், ஹலாலான எலும்புகள், அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட ஆடு, மாடு, ஒட்டகங்கள், எருமை மாடு, அதே போன்று கோழி, இவைகளுடைய எலும்புகள் ஜின்கள் எடுக்கும். ஜின்கள் எடுக்கும் போது அல்லாஹ் தஆலா அதில் இறைச்சியை கொடுப்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. எலும்பை எடுக்கும் போது அதில் அல்லாஹ் தஆலா இறைச்சியை வைத்து தருவான். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அதே போன்று ஆடு, மாடு, ஒட்டகம், யானை இவைகள் போடக்கூடிய சாணம் ஜின்களுடைய வாகனங்கள் என்று தனியாக இருக்கிறது. அவைகளுடைய ஆடுகள், ஜின்களுக்கான ஆடு, மாடு, ஒட்டகம் என்று தனியாக இருக்கின்றது. அவைகளுக்கான தீவனமாகும் இங்கு போடக்கூடிய கெட்டி சாணங்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்துவிட்டு பின்பு எங்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எலும்புகளை கொண்டோ கெட்டி சாணங்களை கொண்டோ நீங்கள் சுய தேவையை நிறைவேற்றினால், அதாவது சிறுநீரோ மலமோ கழித்தால், இவை இரண்டை வைத்தும் நீங்கள் சுத்தம் செய்யாதீர்கள். இவைகள் உங்களுடைய சகோதரர்களான ஜின்களுடைய தேவை பொருளாகும், உணவாகும் என்று எங்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு எங்களை மீண்டும் அழைத்து சென்றார்கள். ஹிரா குகைக்கு சென்று ஜின்கள் இரவு நேரத்தில் நபி அவர்களோடு தங்கியிருந்து விட்டு சென்ற அடையாளங்களை எங்களுக்கு காட்டினார்கள். ஜின்கள் பற்ற வைத்த நெருப்பையும் எங்களுக்கு காட்டினார்கள் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் எழுநூத்தி அறுபத்தி ஏழாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இதே ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு ரிவாயத்தில் அறிவிக்கும் போது அந்த இடத்தில் அந்த ஹதீஸில் அல் ஹஜூன் அல்லது அல் ஹுஜூன் என்று சொல்லக்கூடிய மலையில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி வந்தார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த அல் ஹஜூன் அல்லது அல் ஹுஜூன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலை ஹரம் ஷரீஃபுக்கு அருகாமையில் கிழக்கே இருக்கக்கூடிய திசையில் பக்கத்தில் தான் இருக்கிறது. இந்த மலையின் மீதுதான் அல் மஅலா அல்லது அல் முஅல்லா என்று சொல்லப்படக்கூடிய மிக பிரபல்யமான கபரஸ்தான் மையவாடி இருக்கிறது. இதை மக்காவிற்கு சென்றவர்கள் பார்த்திருக்கலாம். அதாவது இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெரும்பான்மையான எல்லா மக்களுடைய அடக்கஸ்தலமும் அங்குதான் இருந்தது. இது இஸ்லாம் வந்ததற்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மண்ணறை அங்குதான் இருக்கிறது. இப்போதும் நீங்கள் காணலாம். இதே போன்று அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மண்ணறையும் அங்குதான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டன், முப்பாட்டன், அவர்களுடைய ஒட்டுமொத்த தலைமுறையினுடைய கபர்களும் அங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் காணலாம்.
இந்த மலை அடிவாரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு இருந்தது. ஃபத்ஹே மக்காவின் போது இந்த வழியாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள் நுழைந்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கபருக்கு நெருக்கமாக தங்களுக்கான கூடாரத்தையும் இந்த இடத்தில் தான் அமைத்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் ஹதீஸ்களிலே காணலாம். இப்போது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு செய்தியையும் அறிவிக்கிறார்கள். ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு இரவு முடிந்ததற்கு பின்னால், இன்று இரவு ஜின்களோடு குர்ஆன் ஓதி காட்டக்கூடிய அந்த நிகழ்வுக்கு யார் என்னோடு வருகிறீர்கள் என்று எங்களை பார்த்து கேட்டார்கள். அப்போது என்னை தவிர யாரும் நபி அவர்களோடு செல்ல முன்வரவில்லை. பின்பு எல்லோரும் வீட்டிற்கு திரும்பியதற்கு பின்னால் நானும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர்கள் மட்டுமே அல் ஹுஜூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலையின் மீது ஏறினோம். அதாவது அல் மலம், அந்த கபரஸ்தான் இருக்கக்கூடிய மலையின் மீது நாங்கள் ஏறினோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தூரம் என்னை அழைத்து சென்று ஒரு இடத்தில் அமர வைத்துவிட்டு தங்களுடைய காலாலேயே என்னை சுற்றி ஒரு கோடு போட்டு விட்டார்கள், வட்டமாக என்னை சுற்றி. இது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான பாதுகாப்பு. பின்பு என்னை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று மலையின் மீது ஏறினார்கள். கொஞ்சம் தூரமாக சென்றதும் அங்கு நின்று சத்தமிட்டு குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓத துவங்கியதும் அலையலையாக ஜின்களுடைய கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சூழ்ந்து கொண்டது. எனக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் திரை போன்று ஒரு புகை மூட்டத்தை போன்று ஒரு புகை மூட்டம் நிரப்பிக் கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்தம் எனக்கு கேட்காத அளவிற்கு சூழ்ந்து கொண்டார்கள். ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். பின்பு ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் ஒவ்வொரு சாராராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். ஃபஜ்ர் முடியும் போது ஒரே ஒரு குழு மட்டும் நபி அவர்களோடு இருந்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுதார்கள். இருந்த இடத்திலிருந்தே நானும் அவர்களை பின்பற்றி இங்கேயே தொழுதேன். பின்பு ஃபஜ்ர் முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுய தேவையை காலை கடனை கடப்பதற்காக தூரமாக சென்று வந்து என்னிடத்தில் வந்தார்கள். இப்னு மஸ்ஊதே, அந்த இருந்த சாரார் மட்டும் எங்கே ஃபஜ்ரோடு நம்மிடத்தில் என்று கேட்டார்கள். இதோ இருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கான எலும்புகளை உணவாகவும் அதே போன்று அவைகளுடைய கால்நடைகளுக்கு தீவனமாக கெட்டி சாணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்களுக்கு கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தியை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை தபரியிலும் ஹாக்கிமிலும் இமாம் பைஹக்கி அவர்கள் எழுதிய தலாயிலுன் நுபுவா என்ற ஹதீஸ் கிரந்தத்திலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். இன்னும் இதை பற்றி இருக்கக்கூடிய பலதரப்பட்ட செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.